ஏய், சரு பக்கம் விட்டு பாருங்க, சரு பக்கம் விட்டு பாருங்க.
போச்சுன்னா அவ்வளவுதான்.
இரு இரு இரு.
போ போ போ, அப்படிதான் போ, அப்படிதான் போ. போ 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 போ.
காலையிலே வழக்கம் போல் எப்பயும் கரும்பு வெட்ட கிளம்பிட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு வெட்டுற கரும்புக்கு அடியில் வந்து பெரிய கண்ணாடி விரியன், அதாவது ரசல் வைப்பர், அந்த பாம்பு இருந்ததை பார்த்தேன். இதோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் அந்த பாம்பு வந்து நம்மளை கடிச்சிருக்கும். அது பக்கத்தில் இருக்க கரும்பு வெட்டி எடுத்தான் பார்த்தா அடியில் இருந்த அந்த பாம்பு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருந்த கரும்பு வெட்டு இருந்த அண்ணனை கூட்டம். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து சரி நான் அடிச்சிட்றேன் நீ நவுருப்பா அப்படின்னாரு. நான் பார்த்தீங்கன்னா உடனே எட்டையே வந்துட்டேன். எட்டையே வந்தவுடனே அவர் அடித்தார். அடித்த உடனே அது எப்படி வெளியே வந்து சீரும் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் உங்ககிட்ட காட்டியிருக்கேன். இது எவ்வளோ அட்டன் செகண்ட், ஒரு செகண்ட் ஆகாது அது அதுமாரி சீரிச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அது மிஸ் ஆகி கரும்பு உள்ளே போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி சருகெல்லாம் தள்ளிட்டு சரி தீயை வச்சிரும், தீயை வச்சோன்னா அது வெளியே வரும், அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி எல்லா பக்கமும் தீயை வச்சு கொளுத்தியாச்சு. கொளுத்திட்டே இருக்குள்ள அப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வரும்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துட்டே இருந்தோம். கடைசி வரைக்கும் அது வெளியே வரலை. பாருங்கள் ஃபுல்லாக இந்த பக்கமும் இந்த பக்கமும் தீயை வச்சாச்சு, நாலா பக்கமும் வச்சாச்சு. சரி எப்படியாவது வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்தோம். கடைசி வரைக்கும் அது வெளியே வர்ற மாரி தெரியல. அப்புறம் ஒரு அண்ணன் என்ன பண்ணார், இங்கே பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. கடைசியில் போய் பார்த்தா அது பாம்பு கிடையாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓணாங்குட்டி வந்து வெளியே நின்றுக்குது. அது பாம்பு தலை மாரி இருந்தாலும் அது பாம்புன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி தீ வச்சு கொளுத்தியாச்சு. இந்த கரும்பு வெட்டுற வேலையில் பாருங்கள் எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. வெயிலையும் கஷ்டப்படுறதா இருக்குது. கரும்பு வெட்டினா கரும்புக்கு அடியில் என்ன இருக்கும், பாம்பு இருக்குமா, பல்லி இருக்குமா, பூரா இருக்குமா, தேள் இருக்குமான்னு தெரியல. சருகில் வேறு குழந்தைங்களாம் விட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு அக்கா குழந்தை வச்சுட்டு இருக்குது பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு கரும்பு வெட்டுறோம். இந்தமாரி வீடியோ பார்க்கணுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுமாரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் நினைப்பீங்க, ஏன் ப்ரோ அந்த பாம்பு அடிக்கிறீங்க, அப்படியே அடிக்காமல் விட்டுறலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதாவது சொட்டை காடு இல்லை கரும்பு எதனா இருந்தால் விட்டுறலாம், இல்லை காடாக இருந்தால் விட்டுறலாம். நம்ம வேலை செய்கிற இடத்துல அது இருக்குது. அது சருகும் அதுவும் ஒரே கலரில் இருக்கிறதால எங்கே இருக்குதுன்னே பாம்பு தெரிய மாட்டேங்குது. பசங்க சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்குது. அதனால் சொல்லிட்டு அது அங்கேயும் இங்கேயும் விளையாடும். அதனால் தெரியாமல் அது மேலே மிதிச்சிட்டாலோ இல்லை அது பக்கத்தில் போயிட்டாலோ அது கடிச்சிரும். அதனால் அது வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடும். அதனால தான் சொல்லிட்டு அடிக்கிறோம். பாருங்கள் இந்த இடத்துல வந்து பெரிய பாம்பு பார்த்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி பாம்பு ஒன்று இது உள்ளே இருந்திருக்கு. அந்த பாம்பு கண்ணுக்கே தெரியல. அதுக்கப்புறம் கடைசியில் இது கொளுத்த பார்த்து தான் அந்த குட்டி பாம்பு வெளியே வருது. இப்போ காட்டுறோம் பாருங்கள். நம்ம அண்ணா அதையும் அடிச்சிருவார். குட்டி கண்ணாடி விரியன். அந்த பெரிய பாம்பு மிஸ் ஆனதால் தான் இந்த குட்டி பாம்பு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. இல்லை பெரிய பாம்பு நம்ம முதல்ல அடிச்சிருந்தோன்னா அந்த குட்டி பாம்பு உள்ளே இருந்திருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நான் தெரியாமல் இல்லை காலை வச்சிட்டாலோ இல்லை அதை போட்டு மிதிச்சிட்டாலோ அது கடிச்சிருந்தாலும் அவ்வளோதான், விஷம் ஏறி இருக்கும். அது கடித்தா கூட தெரியாது. அதுமாரி டேஞ்சரஸ் ஸ்னேக்கில் இது வந்து தமிழ்நாட்டில் டேஞ்சரஸில் இதுவும் ஒன்றா இருக்குது. பாருங்கள், அந்த குட்டி பாம்பு இப்போ அண்ணன் கரும்பாலை எடுத்துகிட்டு போவார் பாருங்கள். நான் காட்டுறேன். சின்னதாக தான் இருக்கும், கரெக்டாக ஒரு கட்டை விரல் சைஸில் இருக்கும். ஆனால் அந்த பெரிய பாம்பு இந்த கரும்பை விட்டு வெளியே வரலை. நாங்களும் வரும் வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம். இல்லை வேறு எங்கேனா மிஸ் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வரவே இல்லை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே தீயை வச்சு முடிச்சாச்சு. இல்லை வலையில் எங்கேனா பூந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போயும் பார்த்தீங்கன்னா அது காணோம். எல்லோரும் என்ன சொல்லிட்டாங்க, பாம்பு எங்கேயோ சருகில் விட்டீங்க, அது எங்கேயோ போயிடுச்சு, இங்கே இல்லை, எரித்து அந்த பாம்பு வராமல் இருக்குதா, இல்லை உள்ளே எங்கேனா செத்து போயிடுச்சா அப்படின்னாங்க. அதெல்லாம் இல்லை, இங்கே உள்ளே தான் எங்கேனா இருக்கும். அது வந்து நான் அப்போ பார்த்தீங்கன்னா சொன்னேன், எவ்வளோ அனலாக இருந்தாலும் அது தாங்கும், மற்ற பாம்பாக இருந்தால் வெளியே வந்துடும். அது எரித்த உடனே நீங்கள் நல்ல பாம்பு இல்லை சார பாம்பாக இருந்தால் உடனே வெளியே வந்துடும், இது அவ்வளோ சீக்கிரத்தில் வராது, இது நீங்கள் தீயை வச்சு எரித்தாலும் அடியில் எங்கேனா படுத்துட்டு அப்படியே உயிரோடு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா யாரும் நம்பலை. ஏன்னா நான் இதை படிச்சிருக்கேன், இது இந்தமாரிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு. எல்லாம் என்ன சொன்னாங்க, பாம்பு எங்கேயோ போயிடுச்சு, சரி வாங்க நம்ம கரும்பேட்டை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா, இல்லை நம்ம இந்த பிட்டை வெட்டி காலி பண்ணோம், இதுக்குள்ளே இருந்தாலும் இருக்கும், இந்த கரும்பெல்லாம் வெட்டி எடுத்துட்டா அது இருக்குதா என்னான்னு சொல்லிட்டு தெரியும் அப்படின்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னேன், இது வெட்ட வேணாம், உள்ளே எங்கேனா இருக்குதான்னு சொல்லிட்டு கரும்பாலே இதுமாரி சாம்பலுக்கு அடியில் கிளறி பாருங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னேன். எங்கேனா வலை இருந்தாலும் பார்க்க சொன்னோம், வலையிலையும் பூந்துடும் அந்த பாம்பு அப்படின்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து தேடி பார்த்துனாரு, கரும்புலாம் பிடிச்சி இப்படி அப்படின்னு ஆட்டினார். அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து அழகாக வந்துடுச்சு அந்த பாம்பு. அதை வருது பாருங்கள், சாம்பலுக்கு அடியில் படுத்திருந்து. நான் சொன்னேன் அப்போவே, இது எரித்தாலும் வந்து உயிரோடு தான் இருக்கும், அடியில் எங்கேனா படுத்திருக்கும் அப்படின்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து கரும்புக்கு அடியில் போனதால் அதை யாராலையும் அடிக்க முடியல. அதனால் நம்ம நண்பர் என்ன பண்ணார், ஒருத்தர் வந்து கரும்பால் குத்தி அதை வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்தார். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், மலை பாம்பு இதுமாரி துரத்திட்டு வந்தோம், பிடிச்சி ரெஸ்க்யூ பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாரி இந்த கண்ணாடி விரியன் பாம்பும் உள்ளேருந்து நம்ம வந்து வெளியே கொண்டு வரோம். அங்கே பாருங்கள், நம்ம ஆளுங்க யாரும் பயப்படாமல் அவ்வளோ தைரியமாக கிட்ட நிற்கிறாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் பயம்தான், இருந்தாலும் கிட்ட போகாமல் தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதுக்கு தான் சொல்கிறாங்க பெற்றவங்களாம், நல்லா படிங்க, படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போங்க, இதுமாரி கஷ்டப்படாதீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சிருந்தால் நம்ம ஏதாவது ஒரு கம்பெனியில் இல்லை வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு நம்ம நெகிழ்வாட்டத்தில் இருந்திருக்கலாம். இந்த வெயிலில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு, மழையில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு, நம்மளுக்கு என்ன இருக்குது, பாம்பு இருக்குதா என்ன இருக்குதுன்னு தெரியாமலே நம்ம பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கோம் கரும்பு வெட்டிட்டு. பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.